வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. ஜிஎஸ்டி வரி குறைப்பு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மத்திய அரசு செய்தது. நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி வரி விகிதம் இப்போது இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டு இருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வந்த இந்த வரி குறைப்புக்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் நடக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. கார்கள், வாகனங்கள் உள்ளிட்ட பல வாகனங்களுடைய விற்பனையும் அதிகரித்துள்ளது. இது குறித்து தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக இரண்டு விருந்தினர்கள் நம் அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். விருந்தினர்களை அறிமுகம் செய்கிறேன். ரகுநாதன் ஆடிட்டர், வணக்கம் சார். அதுபோலவே ஆடிட்டர் சுப்பிரமணியன் அவர்களும் நம்முடன் இணையம் வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரையும் வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்.
ரகுநாதன் சார், நேராக உங்ககிட்டே இருந்து நான் கேள்வியை தொடங்கலாம் அப்படின்னு. இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நான்கு அடுக்களாக இருந்தது, இரண்டு அடுக்களாக மாற்றப்பட்டு பல்வேறு வரி சீர்திருத்தங்கள் வந்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. ஒரு குறைவான நாட்கள் தான் ஆயிருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இப்போ வந்து நம்ம இருபத்தஞ்சாம் தேதியில இருக்கிறோம். ஒரு மூன்று நான்கு நாட்கள் ஆயிருக்கு. இந்த நாட்கள்லேயே ஒரு பெரிய ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய தகவல்கள் வருது. குறிப்பாக வாகனத்துறையில வந்து பெரிய மாற்றம் தெரியுது, அதிகமான விற்பனை தொடங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. அது போலவே வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்னணு சாதன பொருட்கள் விற்பனையும் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
இது மூணாம் தேதி வந்து இந்த செப்டம்பர் மூணாம் தேதி இந்த வரி குறைப்பு பற்றி ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம செய்திகள் வரக்கூடிய செய்திகள் ஈவன் கவர்மெண்ட் சைட்லேயும் சரி, ஈவன் இது வியாபாரிகள் சைட்லேருந்தும் சரி, மக்கள் சைட்லேருந்தும் ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். உண்மையிலேயே இது ஒரு பெரிய தீபாவளி பரிசு தான் இது. அதே சமயம் இப்போ பூஜா டைம்லேயே இந்த இது வந்ததுனால எல்லாருமே ஒரு ஆவலாக ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது போயிடுச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால்குலேட் பண்ணும்போது ஒரு வீட்டு செலவுகள், ஒரு நமக்கு அத்தியாவசிய பொருட்கள், அரிசி, பருப்பு இதெல்லாம் மருந்து கம் குறையும் போது கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினைந்து விழுது விழுக்காடுகள் நமக்கு வந்து மந்த்லி ஒரு சேவிங்காக இருக்கும் ஓவராலாக. இது வந்து மாதம் மாதம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ஒரு பெரிய விஷயம்தான் இது. அதே மாதிரி வந்து நீங்கள் சொன்னீங்க வாகனம் இதெல்லாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்னுலேருந்து பதினஞ்சு இருபது பர்சன்ட் வரையில் கூட சேவிங்ஸ் இருக்குது ஓவராலாக.
எல்லா தரப்பு வாகனங்கள்லேருந்தும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து சேவிங்ஸ் இருக்குது. ஸோ அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வேணும், அதிகப்படியாக நமக்கு ஆகும் இல்லாமல் ஒரு குறையும் போது அதுலேயே ஒரு உற்சாகம் வரும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், அந்த இது போய் வாங்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி டிவி, ஃப்ரிட்ஜு இது எல்லாமே வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த காலகட்ட இந்த இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வந்து இந்த நார்மலாக இந்த பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஜா ஹாலிடேஸ், இந்த செப்டம்பர், அக்டோபர் டு டிசம்பர் இது வரையில் தான் வந்து இந்த இந்த தீபாவளி இல்லை ஈவன் கிறிஸ்மஸ், நம்ம கிறிஸ்மஸ் பொங்கல் இந்த அது வரையிலும் அந்த நாலு மாச காலம் வந்து எப்பவுமே வந்து பொருட்கள் இந்த கன்சியூமர் டியூரபிள்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து அப்போ வாங்கக்கூடியது.
அப் டு தீபாவளி வரைக்குமே இது வந்து ஒரு விற்பனைக்கான களமா தான் வரும் பொதுவாகவே. ஆ கிறிஸ்துமஸ் வரைக்கும், ஜனவரி வரைக்குமே அந்த புது புத்தாண்டு தொடங்குற வரைக்குமே கூட அந்த மாதிரியான பொதுவாக
இப்போ இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்போட இது நடக்குது. ஸோ இது வந்து இதனால வந்து வியாபாரமும் ஜாஸ்தி ஆக போகுது வியாபாரிகளுக்கு. அதே மாதிரி மக்களுக்கும் வந்து சேரும்போது நிறைய சேமிப்பும் இருக்குது. இதோட இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அது ரொம்ப முக்கியம் இப்போ. ஏன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஸோ அதில் வரி எடுத்துட்டாங்க ஜீரோ பர்சன்ட் இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது அதுலேயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல சேவிங்ஸ் இருக்குது. அந்த சேவிங்ஸை அவங்க பணமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து அவங்க காப்பீட்டு தொகையை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த பத்து பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அதே மாதிரி அத்தியாவசிய மருந்துகள் இதெல்லாம் வந்து பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இந்த மாதிரி குறைஞ்சிருக்கு.
கணிசமாக குறைஞ்சிருக்கு.
ஸோ அந்த மருந்து விலை இதெல்லாம் பார்க்கும்போது ஓவராலாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டெஃபினட்டாக ஒரு ஃபேமிலியில் சேமிப்பு இருக்கும் ஓவராலாக. ஸோ அந்த ஓவரால் இது வந்து எக்கானமிக்கும் நல்லது. ஏன்னா இதனால இன்ஃப்ளேஷன் குறையும், பணவீக்கம் குறையும். பணவீக்கம் குறையிறதுனால சம்பளம் மற்றும் கூலி இந்த இது அதெல்லாம் பார்க்கும்போது வேஜஸ் அதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் ஏற தேவையில்லை. அதனால பொருட்கள் செய்யறதுக்கும் வந்து அது செய்ய செய்யக்கூடிய காஸ்ட் அதுவும் வந்து நமக்கு ஒரு லெவலில் நிற்கும். ஸோ இதெல்லாம் ஒரு சைக்கிள், இந்த சைக்கிள் இது போகும்.
சைக்கிள் பொருளாதார
டெஃபினட்டாக இந்த இம்பேக்ட் வந்து பணவீக்கம் குறைஞ்சதுன்னா ஆர்பிஐ நெக்ஸ்ட் ரிவிஷனில் இன்னும் கொஞ்சம் வந்து கடனுக்கான இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கலாம், அதை எதிர்பார்க்கலாம் நம்ம. ஸோ அதுக்கும் ஒரு ரூம் இருக்குது நமக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட். ஏன்னா இந்த எக்ஸைட்மெண்ட் வந்து என்னதான் வந்து இது நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் சொன்னாங்க, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாவே இதை பண்ணிட்டு இருக்கோம், ஏன்னா குழுக்கள் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்னு. ஆனாலும் இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸஸ் நிறைய உள்நாட்டு உள்ளேருந்தும் சரி வெளியிலேருந்தும் நமக்கு வரும்போது இது பிரைம் மினிஸ்டர், மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய தீபாவளி கிஃப்ட் தான் நான் சொல்வேன். இன்ஃபேக்ட் ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் சொன்னார், தீபாவளி இன்னும் இருக்கு, ஒரு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாசமே இருக்கு.
இருக்கு.
ஆனாலும் அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க ஒரு ஆளா. So it's a great time for everyone அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Okay sir, thank you. தொடர்ந்து பேசலாம் சார். சுப்பிரமணியம் சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப் நம்ம ஏற்கனவே ஜிஎஸ்டி பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஜிஎஸ்டி அமலுக்கு, அதாவது சீர்திருத்த அமலுக்கு வந்த அந்த நாள்ல இருந்து ஒரு நான்கு நாட்கள் ஆகியிருக்கிறது. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு துறைகள்ல இருந்து ஒரு பாசிட்டிவான தகவல் வருது. அதாவது விற்பனை அதிகரிச்சிருக்கிறாங்க. ஈவன் கார்லாம் அந்த புக்கிங்கே ரொம்ப அதிகமா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கியூஸ் தாண்டிலாம் போயிட்டு இருக்குங்கிறாங்க. சில பிராண்ட்லாம் ஒரே நாள் முப்பதாயிரம் வித்திருக்கு, ப பத்தாயிரம் வித்திருக்கு, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வருது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? முதல் கட்ட தகவல் என்ன?
அதாவது இந்த ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸ் சொல்லும்போது முப்பத்தைந்து வருடங்கள்ல இல்லாத புக்கிங் வந்து அந்த டூ பாயிண்ட் ஒன் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண அன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு எண்பதாயிரம் என்கொயரிஸ் வந்துதான் மாருதி சுசுக்கி அந்த கம்பெனிக்கு வந்து இந்தியா முழுவதும் எண்பதாயிரம், அதாவது ஒரு மாதத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கார் ஒன்றரை லட்சம் கார் விற்கக்கூடிய நிறுவனங்கள்ல ஒரே நாள்ல எண்பதாயிரம் கார்கள் ஒரே நாள்ல எண்பதாயிரம் கார்கள் என்கொயரிஸ் வந்திருக்குது. அதுல முப்பதாயிரம் கார், இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் கார்கள் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ which means மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நல்ல ஒரு ஆவலை வந்து இதை வந்து உண்டு பண்ணியிருக்குன்னு பாருங்க. அதாவது இது வந்து ஓகே, இது வந்து நம்ம டீலர்ஸ் பேசுறாங்க இல்லை மேனுஃபேக்சரர் பேசுறாங்க அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டு இந்த ரெண்டு, ஒன்று வந்து ஹுண்டாய் நம்ம சென்னை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கிற கம்பெனி, அவங்களோட ஷேர்ஸும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் லிஸ்டட் ஆயிருக்கு. மாருதி சுசுகி கம்பெனியோட ஷேரும் லிஸ்டட் ஆயிருக்கு. கடந்த ஒரு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத காலகட்டத்துல பத்து சதவிகிதம் வந்து இந்த இரண்டு கம்பெனிகளோட ஷேரும் வந்து உயர்ந்து உயர்ந்திருக்கிறது. ஹுண்டாயோட ஷேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் இன்னைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது ரூபாய் கடந்த ஒரு மாதங்கள்ல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாருதி சுசுக்கியோட ஷேர் வந்து பதினாறாயிரம் ரூபாய் கிட்ட இன்னைக்கு இருக்கு. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கடந்த ஒரு ஒரு மாதத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ மார்க்கெட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை ரிஃப்ளெக்ட் பண்ணிருக்காங்க. உண்மையாக வந்து அந்த மார்க்கெட்ல எப்படி இது பண்ணுவாங்கன்னா ஒரு என்கொயரிஸ் வருது, ஸோ அதன் மூலமாக ப்ரொடக்ஷன் பிளான் வந்து அவங்க ஃபேக்டரிஸ்க்கு கொடுப்பாங்க. அதன் மூலமாக டெலிவரிஸ் வந்து அஷூர் பண்ணப்படும். ஒரு ஓரிரு மாதங்களுக்குள்ள இந்தந்த மாநிலங்களுக்கு வந்து இவ்வளவு இவ்வளவு கார்கள் கொடுக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் ஷெடியூல் போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் உத்தரவாதமாக்கப்பட்ட ப்ரொடக்ஷன் ஷெடியூலாக இருக்கிறதுனால அது வந்து எல்லாமே வந்து இன்னைக்கு தேதியில வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகி அவர் ஷேர் பிரைஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அகில உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நான்காவது கார் உற்பத்தி செய்கின்ற ஒரு இதா கண்ட்ரியா இருக்கும். நம்ம முதல்ல வந்து சைனா, அப்புறம் அமெரிக்கா, அப்புறம் வந்து ஜப்பான், அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்தியா. நான்காவது இடத்துல அறுபது லட்சம் கார்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்றோம். ஏன் என்ன சொல்றாங்கன்னா நிறைய எக்கானமிஸ்ட் சொல்ற காரணங்கள் என்னன்னா, ஒரு நாட்டுல வந்து ஆட்டோமேட்டிவ் செக்டார், அது வந்து டூ வீலரா இருக்கட்டும், த்ரீ வீலரா இருக்கட்டும், ஃபோர் வீலரா இருக்கட்டும், வளருகின்ற காலகட்டத்தை என்ன ஆகும்னா அந்த வாகனங்களை நீங்கள் ஓட்டி செல்வதற்கான சாலைகளை போட வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்ட வேண்டும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பார்த்தீங்கன்னா சிமெண்ட், ஸ்டீல் அதெல்லாம் கன்சியூம் ஆகும். அதன் மூலமாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டுகின்ற நிறுவனங்கள்ல வேலை பார்க்கின்ற வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு அதிகமாக ஆக்கப்படும். இன்னொன்று, இந்த ஆட்டோ செக்டார்ல ஒர்க் பண்ற அந்த அதை சார்ந்து இருக்கிற டியர் ஒன், டியர் டூ, குறு சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், சின்ன நட்டு போல்ட் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனிகளுக்கு கூட மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை வந்து இது வந்து மேலெழுந்து சென்று சென்று கொண்டிருக்கிறது. அதுதான் இங்க ரிஃப்ளெக்ஷன் பார்க்க முடியாது. ஆனா உண்மையிலேயே இது வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ எவ்வளவு நமக்கு வந்து ஜிஎஸ்டி வருமானத்தை அரசாங்கத்துக்கு ஈட்டு கொடுக்க கொடுக்க போகிறதுன்னு பார்க்கணும்னா எக்ஸாக்டா வந்து நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து, ஏன்னா அக்டோபர்ல வந்து நிறைய பொருட்கள், இப்ப செப்டம்பர்ல பத்து நாள் தான் இருக்கு, எட்டு ஒன்பது நாள் தான் இந்த புது ஜிஎஸ்டி வந்தது. ஆனா இதனோட பலன்கள் வந்து அக்டோபர் மாதத்துல மக்கள் புதுத முழுவதுமாக வந்து உபயோகித்து பொருட்களை வாங்கி அதன் வரியை செலுத்தி நவம்பர்ல தான் அந்த வரியை செலுத்துவாங்க. இப்போ நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துல இருந்து பதினெட்டு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் சொல்றேன்னா November twenty three to November twenty four பாத்தீங்கன்னா பதினோரு சதவிகிதம் வந்து வரி உயர்ந்தது ஜிஎஸ்டி கலெக்ஷன். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடியாக இருந்த நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி ஆச்சு. அதாவது நம்ம வந்து அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் இருக்குது, பொருளாதார சிக்கல்கள் தான், ஜியோ பாலிடிக்ஸ்னால நமக்கு ஏற்பட்ட தாக்கங்கள். அதை மீறி நம்ம பதினோரு சதவீதம் வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்தபோது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இரண்டரை லட்சம் கோடி கிட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து வரி பணத்தை வந்து மக்களை நம்பி இந்த என்டிஏ அரசாங்கம், மாண்புமிகு பிரதம அமைச்சர் மோடி அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற அந்த நிதி அமைச்சகம் மக்கள் கையில கொடுத்திருக்கிறாங்க. ஸோ மக்கள் கையில கொடுக்கும்போது அந்த வாங்கும் சக்தி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது அவர்கள் நமக்கு தேவையான பொருட்களை முதல்ல வாங்குவாங்க. ஸோ தேவைக்கு தேவையான பொருட்களை வாங்கி விட்டதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட தேவைகள் என்ன? ஸோ ஒரு த்ரீ வீலரா இருக்கட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும். ஏன் இந்த மிக குறிப்பா இந்த காலகட்டத்தை சொல்றோம் பாத்தீங்கன்னா, நம்ம ஆகஸ்ட் மாசத்துல இருந்து அறுவடை காலம் தொடங்கி விட்டது. அதாவது நார்த்ல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே மேல இருந்து கீழே வரும். ஸோ ஆகஸ்ட்லேருந்து வந்து அறுவடை காலம் ஆரம்பிக்கும், அப்புறம் செப்டம்பர்ல அறுவடை காலம், அப்படி பண்டிகை காலம் ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட பண்டிகைகளே அப்படிதான் வருது உங்களுக்கு. ஸோ நீங்க அறுவடை பண்ணுவீங்க, அதை வந்து நம்ம பண்டிகை கொண்டாட்டங்கள் மூலமாக நம்ம செலவு பண்ணோம், புதிய பொருட்கள் வாங்குவோம். ஸோ ஆகஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஆரம்பித்து இப்போ வந்து தசரா ஹாலிடேஸ் போகும், அதுக்கப்புறம் தீபாவளி வரும், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் பொங்கல். ஏன்னா பொங்கல் அப்போ தான் நமக்கு தமிழ்நாட்டில் வந்து சதர்ன் இந்தியாவில் வந்து அறுவடை காலம் இருக்கும். ஸோ அது வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மிகப்பெரிய ஒரு எக்கானமி வந்து சுழல ஆரம்பிக்கும் அகில இந்திய அளவில். அப்படி இருக்கும்போது வாங்குகின்ற பொருட்களின் விலை குறைந்தது அப்படின்னா மக்கள் மகிழ்ச்சியில அவர்கள் கையில இருக்கிற வந்து ஒரு பொருட்கள் சேமிப்பை வந்து ஒரு நல்ல விதமான ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்கு செலவழிக்கும் போது அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட மாற ஆரம்பிக்கும். ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு த்ரீ வீலர் வாங்குறாரு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அடுத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போறாரு, அடுத்த வாழ்வாதாரத்தை நோக்கி போறாரு. இல்லை வந்து இப்போ டயருக்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறாங்க, கார் டயருக்கு, ஆட்டோ டயருக்கெல்லாம். இப்போ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒருத்தர் டயர் கொடுத்து வாங்குறாருன்னா அவருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து நேரடியாக ஜிஎஸ்டி குறையுது. போன மாசத்துக்கும் இந்த மாசத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ், அதாவது அது வந்து நாம் தினமும் உண்கின்ற தின உணவில் யூஸ் பண்ணுகின்ற நெய்யா இருக்கட்டும், பட்டரா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் அதுல வந்து ஒரு எட்டு சதவிகிதம் ஒரு வந்து சேமிப்பு வந்து நேரடியாக மக்களுக்கு கையில கொடுக்கப்படுகிறது. அது இப்போ தீபாவளி கொண்டாட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த டைரி ப்ராடக்ட்ஸை வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ டைரி ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது டைரி ப்ராடக்ட்ஸோட விலை பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதம் குறைந்ததுனால மிகப்பெரிய வந்து இங்க வந்து ஒரு அந்த தின்பண்டங்களை உருவாக்குகின்ற, உபயோகிக்கின்ற, மேனுஃபேக்சர் பண்ற அந்த கம்பெனிகளாக இருக்கட்டும், அதை அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ற அந்த ஸ்வீட் ஷாப்ஸாக இருக்கட்டும், அதை வாங்கி உண்ணுகின்ற நம் மக்களாக இருக்கட்டும், அனைவர் கையிலும் பார்த்தீங்கன்னா இந்த வரி சேமிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வரி பொருளாதாரத்தை வந்து உற்பத்தி பொருளாதாரத்தை வந்து மீண்டும் ஊக்குவிப்பதற்காக இது வந்து இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்து நான் ஒரு பொருளாதார சீர்திருத்தமா நான் பார்க்குறேன்.
இப்போ தொடர்ந்து பேசலாம் சார். ரகுநாத் சார், உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க எப்படி காரோடைய விலைகள் எப்படி குறைஞ்சிருக்கு, இல்லைன்னா ஜிஎஸ்டினால இல்லை வாகனுடைய விலை அப்படின்னு சொல்கிறோம். அல்ல, காருக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு டிமாண்ட் வந்துருச்சு, கார் வாங்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இப்போ அந்த அதோட ரேட்டு அதிகமாக இருக்கனால ஆப்வியஸ்லி அதோட ஜிஎஸ்டியும் ரேட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ரொஃபஷனேட்டாக குறையிறதுனால அது பெரிய தொகையாக இருக்குது. இப்போ ஒரு லட்ச ரூபா இல்லை ஒன்றரை லட்ச ரூபா அந்த அளவுக்கு விலை குறைவு இருக்குது அப்படிங்கிறாங்க. அது நீங்கள் இப்போ கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
விலை இது.
ஆ ஏன்னா இப்போ மற்ற பொருட்கள் இப்போ ஒரு நம்ம வந்து சாதாரண ஒரு நெய் வாங்குறோமோ ஒரு பிரெட் வாங்குறோமோ அந்த மாதிரி ஒரு கன்சியூமர் ஐட்டத்துக்கும் இது காருங்கிறது அதோட மொத்த காஸ்ட் அதிகமாக இருக்கும்போது அதுக்கு ப்ரொஃபஷனலாக ஜிஎஸ்டி வரும்போது ஒரு தொகையை வந்து பெரிய அளவுக்கு குறையும் போது மக்கள்கிட்ட ஒரு ஆர்வம் வருவது இயற்கை தானே.
ஆமா,
ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரியான விலை குறைப்பு வரும்போது இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னால் ஒரு லட்ச ரூபா கூட இருந்தது, இப்போ ஒரு லட்ச ரூபா குறைவா இருக்கு அப்படிங்கிற போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு ஒரு ஆர்வத்தூண்டலை ஏற்படுத்த இயற்கை தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ டூ வீலர் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரை, அது என்ன மாடல் என்ன மாதிரி டைப் அது மாதிரி குறைஞ்சிருக்கு.
ஆ
அதே மாதிரி காரில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு முப்பதாயிரத்துலேருந்து பெரிய ஹை எண்டு போகும்போது அது வந்து பத்து லட்சம் ரூபாய் வரையில் குறைஞ்சிருக்கு.
ம் ஒரு கோடி ரூபா அந்த மாதிரி இருக்க காருடைய கார்களுக்கு ம்
ஸோ இது வந்து ஆமாம் ஆமாம் இந்த ரேட்டு குறைஞ்சதுனால. ஏன்னா முன்னாடி வந்து சில காருக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு பர்சன்ட்லாம் செஸ் போடுறதுனால ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் தான், அதுக்கு மேலே செஸ் கிடையாது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் அந்த இது பார்க்கும்போது அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் அது ஓவராலாக. இதில் நீங்கள் இன்னொன்று என்ன நம்ம சொல்லலாம்னாக்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஃபோர் கோவிட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த நம்மளோட பொருளாதாரம் வந்து ஒரு ஸ்லோ டவுன் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் வந்தது. அதுக்கு முதல்ல என்ன சொன்னாங்க, கார்லாம் விற்கலை, எல்லாம் அப்படியே தேங்கி போயிருந்தது அதெல்லாம் சொல்லி அது ஒரு இதுவாக சொன்னாங்க. அதுக்குள்ளே கோவிட் வந்துருச்சு. டூ த்ரீ இயர்ஸ் போனாங்க. கோவிட்க்கு அப்புறம் வந்து there was huge demand எல்லாமே மேலே போ பார்த்தோம்.
டிமாண்ட் வந்துச்சு. எல்லா துறையிலையுமே பார்த்தா ஒரு பெரிய டிமாண்ட் வந்தது,
அதுக்கப்புறம் திருப்பி ஒரு இது வந்து ஸ்லம்ப் வந்தது.
ஒரு ஸ்டாக்னேஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் கார்ஸில் ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம எல்லாரும் பேசுகிறோம். பேசணும்னா கண்டிப்பாக வந்து இது பொருளாதாரத்தோட ஒரு உயர்வுக்கு தான் போ எடுத்துகிட்டு போகிறது இருக்குது. அப்போ இல்லாதது இப்போ என்னென்னா உணவு பண்டங்கள்லாம் வந்து இப்போ சீப்பாக இருக்குது. ஸோ நமக்கு கையில் வந்து பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது நமக்கு. அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அப்போ இருந்ததோட இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. பேங்க்கில் கார் லோனாலும் சரி, ஹவுசிங் லோனு, அப்புறம் சார் சொன்ன மாதிரி, இவர் சுப்பிரமணியம் சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு சிமெண்ட்டு, ஸ்டீலு எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால ஹவுசிங் செக்டர்லேயும் ஒரு க்ரோத் இருக்குது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா விதமான ஒரு துறைகளிலையும் வந்து நம்ம வந்து ஒரு விலைவாசி குறைவை நம்ம பார்க்குறோம். இல்லாட்டி என்ன நார்மலாக ஆகும்னா ஒரு இதுக்கு ஜாஸ்தி ஆகும், ஒரு இதுக்கு வந்து அப்படியே இருக்கும், இல்லை குறையும். பட் இதில் அப்படி இல்லை, எல்லா சுத்து எல்லா இதுலேயுமே வந்து உங்களுக்கு குறையுது. ஈவன் மெடிசன் ஆகட்டும், அன்றாட யூஸ் பண்ணுற மெடிசின்ஸு, ஏன் சோப்பு, இது ஷேவிங் க்ரீம், டூத் பேஸ்ட் எல்லாமே குறைஞ்சிருக்கு ஓவராலாக. ஸோ அப்படி பார்க்கும்போது டெஃபினட்டாக இது அண்டு கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த வரி குறைப்பு குறைப்போட பெனிஃபிட் எல்லாம் வந்து மக்களுக்கு போய் சேர அஷ்யூர் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ரெண்டு மூணு நாள் நம்ம கடையில் வாங்கும்போதே பார்க்குறோம், அந்த சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்கும்போது அதில் புது எம்ஆர்பி ஒட்டியிருக்காங்க, குறைஞ்ச விலையில எம்ஆர்பி.
குறைந்த விலை விட்டு
ஈவன் அந்த கம்ப்யூட்டரில் அவங்க பில் போடும்போது அதுலெல்லாம் கூட அவங்க வந்து ஈவன் கவர்மெண்ட் முந்தானேத்த அமுதம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும்போது அவங்களும் வந்து குறைச்சிருக்காங்க. கவர்மெண்ட்டோட இதுதான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஆல்ரவுண்ட் இது வந்து ஒரு impact. Everybody wants to share with everyone. அந்த இந்த ஒரு இது அந்த ஒரு இது பார்க்க முடியுது நம்மளால. ஸோ இது ஒரு
நீங்க இந்த அதாவது இந்த மருத்துவ காப்பீடு பத்தி சொன்னீங்க. மருத்துவ காப்பீட்டுக்கு இப்போ வந்து ஜீரோ பர்சன்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்
இப்போ இந்த மருத்துவ காப்பீடுங்கிறது ஒரு பெரிய அத்தியாவசியமான விஷயமா இப்போ இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் வந்து பார்க்கப்படுது.
ஆமாம்
இப்போ என்ன மருத்துவ செலவு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சுமையா இருக்குது. இப்போ அது வந்து ஒரு அதிக அளவுக்கான மருத்துவ காப்பீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கா, இல்லை அந்த மருத்துவ காப்பீடுங்கிற அந்த வணிகம் அது வந்து பெரிய அளவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம வந்து பப்ளிக் நம்ம கன்சியூமர்ஸ்ன்னு சொல்கிறோம், நம்ம வந்து பொருளை வாங்குறோம். பட் கம்பெனிகளில் ஒரு இது என்னென்னா உள்ளீட்டு வரி தேக்கம் இருக்குது, ஐடிசி அக்குமுலேஷன், அது ஒரு சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ இதை எப்படி வந்து இதை கொண்டு வரணும், இதுக்கு வந்து இது வந்து அரசாங்கம் லெவல்லேருந்து தான் வந்து இதை எப்படி நம்ம எடுக்க, ஏன்னா விலையும் குறைக்கணும், விலையும் we have to pass on. And வந்து இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு மார்க்கெட்டில் வந்து ஒரு காம்படிஷன் இருக்குது. அப்போ எல்லாருமே விலையை குறைக்க தான் பார்ப்பாங்க, யாரும் ஒரு விலையை ஏற்ற பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ கம்பெனிஸ்க்கு வந்து அதிக வியாபாரம் ஆகுது, ஆனாலும் அதோட டிரான்ஸ்லேஷன் நமக்கு நமக்கு வந்து மறைமுக வரி ஜிஎஸ்டி அதிக கலெக்ஷன் இருக்கும். பட் இவங்க கம்பெனிஸில் வந்து இதெல்லாம் காஸ்ட்டாக மாறும்போது அவங்களுக்கு அந்த எக்ஸ்டென்ட் ஜாஸ்தியாக போகும்போது இவங்க வந்து அந்த வரி திருப்பி வரலைன்னு வச்சுக்கோங்க, உள்ளீட்டு வரி வரலைன்னாக்க அது அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டியில் கொஞ்சம், நான் அது ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு இருக்கும். ஸோ இந்த சேலஞ்ச் வந்து அகெயின் நான் என்ன பார்க்குறேன்னா இந்த வருஷம் முடியும் மார்ச் வரையில் இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இந்த இது போனாதான் வந்து அந்த ஃபுல் சைக்கிள் வரும் நமக்கு.
அந்த சேலஞ்ச் இருக்கும். ஒரு ஒரு சைக்கிள் வரும்போது வரைக்கும் அந்த அதற்கான
அது வரும்போது தான் வந்து நமக்கு உண்மையிலே தெரியும். பட் டெஃபினட்டாக I'm confident that எல்லா துறையிலும் நம் பொருளாதாரம் சரி, ஈவன் கம்பெனிகளில் உற்பத்தியாளர்களும் எல்லாருக்குமே இது வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக தான் நான் பார்க்குறேன். நான்
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். சுப்பிரமணியம் சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம முதல் ஒரு விஷயங்கள் வந்து எப்படி அந்த விற்பனை எப்படி போயிருக்கு அப்படிங்கிறத பற்றி பா பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்த அளவில் இப்போ வந்து அந்த அதாவது எவ்வளோ டேக்ஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கோ, அதாவது அந்த ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டிருக்கோ, அது வந்து எண்டு கஸ்டமருக்கு வந்து அது வந்து ப பாஸ் ஆன் ஆயிருக்கா, அது அது கரெக்டான முறையில் சரியான முறையில் ஆயிருக்கா நீங்கள் பார்க்குறீங்களா, எப்படி இருக்குங்க? ஒன்று. அப்புறம் வந்து இது மற்ற சில இப்போ சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில சில ப்ராடக்ட்டுக்கு வந்து அந்த ஜிஎஸ்டியை கணக்கிட்டு பண்ணி, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம மருத்துவ காப்பீட்டே சொல்லலாம், ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. ஆனால் அது ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டா கூட அதை க கால்குலேஷனில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குதா? அது வந்து ஒரு சர்க்கிள் வந்தால் தான் மாறுமா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இப்போ ஒரு G S T two point O implement பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிறைய மாநிலங்களுக்கு நிறைய சிட்டிஸ்க்கு போயிட்டு ஒரு விழிப்புணர்வு முகாம் மாதிரி நிறைய வந்து இண்டஸ்ட்ரியல் பாடிஸோட இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த இண்டஸ்ட்ரியல் பாடிஸில் இன்ட்ராக்ட் பண்ணும்போது எல்லா இண்டஸ்ட்ரியல் பாடிஸும் அதை வரவேற்றார்கள். டூ பாயிண்ட் ஓ வந்து மிக சரியான தருணத்தில் சரியான திட்டமாக வந்திருக்கிறது. ஆனால் எங்கள் சைட்லேருந்து ட்ரே அதாவது ட்ரேடர்ஸ் சொல்றது, மேனுஃபேக்சர் சொல்றது வந்து கண்டிப்பாக நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம். இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓனால எந்த எவ்வளோ வரி வந்து சேமிப்பு கிடைந்ததோ அதை வந்து நேரடியாக நாங்கள் வந்து கன்சியூமர்ஸுக்கு பாஸ் ஆன் பண்ணிக்கிறோம் என்கின்ற உத்தரவாதத்தை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நிறைய ட்ரேட் அசோசியேஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து மக்களுக்கு போய் சென்றடையும். இன்னொன்று, இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா ட்ரெண்டிங்லையும் மெயின் மீடியா ட்ரெண்டிங்லையும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அவேர்னஸ் நிறைய ஜாஸ்தியாக வந்துடுது. நிறைய நிறுவனங்களே பார்த்தீங்கன்னா ஒரு முதல் பக்க அட்வர்டைஸ்மெண்ட் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி ஒன்ல எவ்வளோ டேக்ஸ் இருந்தது, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல என்ன டேக்ஸ் இருந்தது, எவ்வளோ உங்களுக்கு சேமிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக முழு பக்கத்துல விளம்பரத்தை போட்டாங்க. ஸோ அதனால மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது. நீங்க வந்து வெறும் இல்லை கூகுளில் போயிட்டு இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து என்ன ஹெச்எஸ்என் கோடு, எவ்வளோ ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ டேக்ஸ்ன்னு போட்டீங்கன்னா டப்புன்னு வந்து அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ஃப்ரண்ட்ல வந்து விழும். போன வாட்டி எவ்வளோ இருந்துன்னு பார்த்தோன்னா கரெக்டாக நம்ம வந்து அந்த போய் வாங்குகின்ற கடையில வந்து கேட்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்து ஃபுல்லாக கிரியேட் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, நீங்க வந்து ரகுநாத் சார் ஆடிட்டர்கிட்ட ஒன்று கேட்டீங்க, அந்த கார்களின் விலையில ஜிஎஸ்டியோட இது வந்து எப்படி இருக்குன்ட்டு. குறிப்பா அந்த பத்து லட்சம் ரூபாய் அந்த அந்த ரேஞ்சில் கார்ல பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு நாற்பத்தெட்டு சதவிகிதம் வந்து வரி இருந்தது. அதாவது இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியும் இருபது சதவிகிதம் செஸ்ஸும் இருந்தது. அந்த இருபத்தெட்டு சதவீதம் வந்து மாநிலங்களுக்கு பதினாலு சதவிகிதம், மத்திய அரசாங்கத்துக்கு பதினாலு சதவீதமா போச்சு. செஸ் வந்து நேரடியாக மத்திய அரசாங்கம் போகும். ஏன்னா செஸ் வந்து அந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ஸுக்காக அவங்க வந்து திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தாங்க. இதனால என்ன பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், ஒரு கார் பத்து லட்சம் ரூபாய் கார் வித்தாங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து மாநிலங்களுக்கு போகும். மத்திய அரசாங்கத்துக்கு வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் போயிட்டு இருந்தது. ஆனா டூ பாயிண்ட் ஓல அந்த செஸ்ஸை மெர்ச் பண்ணினதுனால செஸ்ஸே எடுத்துட்டாங்க. இப்போ சில டிமெரிட் கூட்ஸுக்கு மட்டும்தான் இருக்குது, டொபாக்கோ அந்த பான் மசாலா மட்டும்தான் இருக்கே தவிர கார்களுக்கு உண்டான அந்த செஸ் எடுத்துட்டாங்க. எடுத்து மெர்ச் பண்ணிட்டாங்க. நாற்பது சதவீதமா மெர்ச் பண்ணதுனால இருபது சதவீதம் மாநிலங்களுக்கும் இருபது சதவீதம் மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அதாவது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைத்த ஒரு காரின் மூலமாக வரி இன்னைக்கு மாநில அரசாங்கங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் போகுது. அறுபதாயிரம் ரூபாய் மாநில அரசாங்கங்களுக்கு நேரடியாக போகுது. ஏன் குறிப்பா சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உண்டா என்ற பெரிய நிறுவனம் இருக்கிறது. அவங்க வந்து ஒரு இரண்டாவது அல்லது மூன்றாவது மிகப்பெரிய கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ தமிழகத்துக்கு வருமானம் நிறைய ஜாஸ்தியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது வந்து இந்த காரை பொறுத்த வரைக்கும். இந்த இன்சூரன்ஸை பத்தி நீங்க கேட்டீங்க. அதாவது இன்சூரன்ஸ் வந்து ஜிஎஸ்டிலாம் வருவதற்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு சதவீதம் சர்வீஸ் டாக்ஸ் வந்து சார்ஜ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அப்போ வந்து மாநிலங்களுக்கு வரி பகிர்வு வந்து கம்மியாக இருந்தது. முப்பத்தி மூணு சதவீதம் தான் வந்து கிட்டத்தட்ட வரி பகிர்வு இருந்தது. அதனால மாநிலங்களுக்கு சொற்பமாக தான் கிடைச்சிது. இது பதினெட்டு சதவீதமாக ஜிஎஸ்டி டூ ஒன் பாயிண்ட் ஓல கொண்டு வந்தாங்க. ஏன்னா பதினஞ்சு சதவீதம் என்ற கான்செப்ட் இல்லை, டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் இல்லாததுனால நியர்பை இருக்கிறது வந்து பதினெட்டு சதவீதம். ஸோ பதினெட்டு சதவீதத்தை வந்து இன்சூரன்ஸுக்கு சார்ஜ் பண்ணிட்டு நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்து மாநிலங்களுக்கு வந்து பகிர்ந்து அளித்தார்கள். ஸோ வரி உயர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு வரி பகிர்வு உயர்ந்தது, ஆனால் மாநிலங்களுக்கு வருமானம் கிடைச்சின்றது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா இன்சூரன்ஸ் நம்ம வந்து ஒரு பிரைவேட் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ஒரு பதினெட்டு சதவீதம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு சுமையாக இருந்தது. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஒருத்தர் வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறாருன்னா ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து அது வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ்க்கு நம்ம செல ஜிஎஸ்டிக்கு செலவழிப்போம். ஸோ அது வந்து ஒரு ஒன்றரை வருடங்களாக வந்து நிறைய ரெப்ரசன்டேஷன் போச்சு. சார் உங்க வாய்ஸ் எனக்கு கேட்கல.
ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் வரைக்கும் தான் எடுக்க முடிக்கிற மாதிரி, அஃபோர்ட் பண்ண முடிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அதுக்கு கீழே கொண்டு போகணும்னா அதனுடைய வரி குறைக்கிற ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
ஆமா, அது அது குறைச்சிருக்காங்க. அதுதான் இப்போ குறைச்சி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய், நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஒருத்தர் இன்சூரன்ஸ் பிரீமியம் எடுக்கிறார், மாசம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட சேமித்து வைத்து இன்சூரன்ஸ் எடுக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து anywhere between six thousand six thousand to seven thousand two hundred rupees வரைக்கும் உங்களுக்கு நேரடியாக சேமிப்பு. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் டாப் அப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு லட்சம் ரூபாய் இருந்ததுன்னா அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ஜிஎஸ்டி பிரீமியத்தை வந்து உயர்த்தி, இன்சூரன்ஸ் பிரீமியத்தை உயர்த்தி நீங்கள் வந்து கவரேஜை ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் நான் வந்து வேற செலவுகளுக்கு உபயோகித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து ஒரு யங் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அவருக்கு இன்சூரன்ஸ் வந்து கம்பெனியில் எடுத்து கொடுத்துருப்பாங்க, இல்லை வந்து அந்த நோய்வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கும்போது அவர் டிசிஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆனால் வந்து இப்போ அந்த அந்த சேமிப்பு வந்து கையில கொடுக்கப்பட்டதுனால நமக்கு வந்து முடிவெடுக்கும் அதிகாரம் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை வந்து ஒரு நல்ல ஒரு அப்ளை பண்ணி எந்த இதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இல்லை இன்சூரன்ஸை நான் கண்டினியூ பண்ணணுமா அப்படின்ற முடிவை வந்து இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் டூ அனைத்து பொருட்களின் மூலமாக அந்த வரி சேமிப்பு அதிகாரத்தை நம்மள்ட்ட கொடுத்து நமக்கு எது வேணுமோன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்ததுனால மக்களுக்கு அவேர்னஸ் நிறைய வர வர ஆரம்பிச்சிட்டு அண்ட் நிறுவனங்களும் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும் அவங்களுக்கு. ஸோ வந்து மக்களை வந்து நம்மளால வந்து வரி கொடுத்த வரியை வந்து மக்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறதுனால இருவரும் வந்து புரிந்து கொண்டு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தை நோக்கி தான் இந்தியாவை கொண்டு செல்கிறது பார்க்கணும்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி. ரங்கநாத் சார், இப்போ நம்ம பல விஷயங்கள் வந்து நம்ம எப்படின்னா ஒரு எப்படி வரி குறைக்கப்பட்டிருக்கு, பல துறைகள்ல அது எப்படி இம்பாக்ட் இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்தோம். இப்போ ரொம்ப நம்ம இன்னொரு ஆங்கிள் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இப்போ பல மாநிலங்களும் அந்த கவலைகளை தெரிவிச்சிருக்கு. குறிப்பா காங்கிரஸ் கூட்டணியை சேர்ந்த சில மாநிலங்கள், அதாவது பாஜகவை எதிராக இருக்க எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய மாநிலங்களை வந்து சில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒன்று, இந்த மாதிரி வரி குறைப்பு வரும்போது எங்களுடைய அந்த மாநிலத்துடைய பங்கு குறையுது, அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு ரெமடி வேணும் அப்படிங்கிற விஷயங்கள் கேட்காங்க. நம்ம இப்போ அது அந்த அரசியல் கருத்துக்குள்ள போகாட்டாலும் இப்போ இந்த வரிங்கிறது வந்து அந்த நமக்கு ஏற்கனவே கலெ கலெக்ஷன் ஆன அந்த ஜிஎஸ்டி அதை ஈக்குவலாக வருமா? ஏன்னா விற்பனை அதிகரிக்கிறனால மொத்த டேர்ன் ஓவர் கூடி அதனால வரி கலெக்ஷன்ஸ் கூடி அது வந்து ஈக்குவல் ஆகுமா? இல்லை அது நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு மார்ச் மாதம் வரைக்கும் இதே பயணம் இருக்குமா, அதுக்கப்புறம் மாறுமா? நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆட்டோமொபைல் செக்டர் எடுத்துப்போம், கார்ஸ் இந்த இது. இதில் முன்னாடி செஸ் இருந்தது, அது வந்து மாநிலங்களுக்கு போகல இந்த செஸ், அது முழுக்க முழுக்க அதுதான்.
அது இப்போ சுப்பிரமணிய சார் சொன்னார் அதே தான்.
இப்போ வந்து நாற்பது பர்சன்ட் பண்ணதுனால இருபத்தெட்டுலேருந்து நாற்பது பண்ணினால அந்த அடிஷ்னல் பன்னெண்டு பர்சன்ட்ல கிட்டத்தட்ட பாதி பணம் சிக்ஸ் பர்சன்ட் மாநிலங்களுக்கு தான் போக போகுது. அந்த இன்னொரு பன்னெண்டு பர்சன்ட்லேயும் நாற்பது பர்சன்ட் போக பாக்கி சிக்ஸ் இது வந்து திருப்பி மாநிலங்களுக்கு தான் வரப்போகுது. ஸோ இப்போ அந்த செக்டர் நல்லா பண்ணும்போது, ஏன்னா அதில் வந்து விலை உயர்ந்த செக்டர் இது நூறு இரநூறு இல்லை, ஒரு ஒரு கார் வாங்கும்போது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து லட்சம் அந்த மாதிரி இதில் தான் வாங்குறோம் நம்ம.
ம்
அதே மாதிரி டூ வீலர் எல்லாமே.
மணி வேல்யூ இருக்கனால அது
அதனால வந்து அந்த விழுக்காடு வந்து ஆக்சுவலாக கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு கணிசமான தொகை வந்து மாநிலங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. இது தவிர வந்து பொருளாதாரம் மேலே உயரும் போது கண்டிப்பாக அது வந்து வியாபாரம் ஜாஸ்தி ஆக ஆக உங்களுக்கு வந்து இந்த இது காம்பன்சேட் ஆகும். இப்போ நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் சொல்கிறோம், கிட்டத்தட்ட ரெண்டு பாதின்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டுலேருந்து அஞ்சு பாதி. இப்போ டபுள் ஆகும்போது வியாபாரம் டெஃபினட்டாக இந்த அஞ்சுங்கிறது திருப்பி அந்த பன்னெண்டு தொடர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் இன் இது. ஸோ வால் நம்ம வந்து பர்சன்டேஜ் மட்டும் பார்க்காம வேல்யூ வைஸ் பார்க்கணும் ஓரளவு. இது ஜிஎஸ்டி வந்தப்புறமும் வரத்துக்கு முன்னாடியும் வந்து நிறைய இப்போ சந்தேகங்கள் இருந்தது, இதனால மாநிலங்களுக்கு பாதிக்குமா, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி குஜராத், இந்த மாதிரி மாநிலங்களுக்கெல்லாம் வந்து வரி இதனால குறையுமா, அதுக்கு தான் காம்பன்சேஷன் செஸ் கொண்டு வந்தாங்க இந்த பயம் போ.
ஒரு
இப்போ அந்த மாதிரி மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன் செஸ் இல்லாமையே வந்து நிறைய வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்னா வந்து இன்க்ரீஸ் இது ஆனதுனால.
வருவாய் ஈட்டி இருக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் என்னன்னா இது மாதிரி ஒரு புது மா இது ஒரு அது அதிரடியான மாற்றம் இது டெஃபினட்டாக. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ஈவன் மாண்புமிகு நிதியமைச்சர் பேசும்போதும் நிறைய இதில் பேசும்போதும் நம்ம அப்பப்போ திருப்பி போகலாம். முன்னாடியும் பண்ணியிருக்காங்க. எந்த இண்டஸ்ட்ரிக்கு இது ப்ராப்ளம் இருக்குது அதை சார்ட் அவுட் பண்ணுவோம். ஏன்னா பொதுவாக எல்லாரும் கொடுத்துட்டோம், ஒரு சில இவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதை சார்ட் அவுட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இன்னொரு நான் அஞ்சு மாதம் ஆறு மாசத்துல நமக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு இது தெரியும்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி. நன்றி நேயர்களே. ஜிஎஸ்டி வரி விதிப்பு வரி சீர்திருத்தத்திற்கு பிறகு விற்பனையும் சரி, மக்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து நாம் விவாதித்தோம். அரங்கத்திற்கு வந்திருந்து கருத்துக்குரிய ஆடிட்டர் ரகுநாதன் அவர்களுக்கு நன்றி சார். அதுபோலவே இணையம் வாயிலாக இணைந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட ஆடிட்டர் சுப்பிரமணியம் சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.
வணக்கம்.